வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எபிசோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், செல்ஃபோன் நம்பரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில சூட்சமங்கள் இந்த செல்ஃபோன் நம்பரில் இருக்கிறது. இது எந்த மாதிரி சூட்சமங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒரு வீட்டில் கணவன் மனைவி அப்படின்னு இருவருமே இருப்பாங்க. அந்த கணவன் மனைவி இருவருமே வந்து நம்பர்களை ரெண்டு பேருமே பார்த்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ கணவருக்கு மட்டும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த கணவர் வைத்திருக்கக்கூடிய நம்பர்களை நல்ல நம்பர்களாக நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அவர்களுக்கு நல்ல விஷயங்களாக நடக்கும். இதுவே அவர்களுடைய மனைவி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பயன்படுத்தக்கூடிய நம்பர்களையும் நாம் சரியாக இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே வரும். அப்போ ஒரு phone நம்பரை பார்த்தீங்கன்னாலே 5 விஷயங்களாக நம்ம எடுக்கிறோம். அப்போ அந்த 5 விஷயங்களில் இருக்கக்கூடிய எண்கள் நல்ல எண்களாக இருந்து டோட்டலும் நல்ல எண்களாக வரும்போது மட்டும்தான் அந்த நம்பர் அவர்களுக்கு வேலை செய்யும். அப்போ அந்த phone நம்பரில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பம். அந்த குடும்பம் அப்படின்ற அந்த இடம் ஒருவருடைய மனைவி அப்படின்னு பார்க்கும்போது அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த நம்பரில் இருக்கக்கூடிய இரண்டாம் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அது கணவரை வந்து சேரும். அப்போ கணவர் அந்த குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த மனைவி வைத்திருக்கக்கூடிய நம்பர்கள் கரெக்டாக இருக்கிறதா அப்படின்றத நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். அப்போ ஒருவருடைய அந்த phone number, ஒரு மனைவி தானே வீட்டில் தானே இருக்காங்க, அதனால் நம்மளுக்கு என்ன அப்படின்ற மாதிரி அவங்க திங்கிங் பண்ணி அவங்களுடைய phone நம்பரில் 95 அது பக்கத்தில் 00 அப்படின்னு வந்து டோட்டல் அங்கே நல்லா இருந்தாலும் அங்கே வந்து பிரச்சனையை தரும். எப்படி பிரச்சனையை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அந்த நம்பர் அவங்க எத்தனை வருடங்களாக வைத்திருக்கிறார்களோ அந்த நம்பர் அவருடைய கணவருக்கு அவங்க வந்து தடையை கொடுக்கும். இப்போ மனைவி அப்படி வைத்திருக்கும் போது கணவருக்கு தடையை கொடுக்கும். கணவர் வைத்திருக்கக்கூடிய நம்பரில் அந்த குடும்பம் அப்படின்ற ஸ்தானம் அங்கே 00 எந்த இடத்துல வருகிறோ அந்த இடம் அங்கே வந்து டம்மி ஆக்கிரும். அந்த எந்த இடமாக வருகிறதோ அந்த இடத்தை டவுன் பண்ணிடும். அப்போ தொழில் ரீதியாக வரக்கூடிய அந்த இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த குடும்பம் அப்படின்ற இருக்கக்கூடிய அந்த கணவருக்கு அங்கே வந்து டம்மி ஆக்கி விட்டுரும். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தடையைத்தான் கொடுக்கும். தடையை கொடுத்து அதன் பிறகுதான் அந்த விஷயங்கள் அடுத்ததாக நடக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்போ ஒருவருக்கு இந்த ராஜநிலை சார்ந்து ஒரு நம்பரை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலும் ஒருவருக்கு எடுத்தாலும் அடுத்து அவருடைய கணவராக இருந்தாலும் சரி அல்லது மனைவியாக இருந்தாலும் சரி, இருவருமே அங்கே வந்து சரியாக இருக்கிறதா என்பதை தெளிவாக நம்ம வந்து பார்த்து ஆய்வு பண்ணி அதன் பிறகுதான் நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒருத்தருக்கு நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கணவருக்கு நல்லா இருக்கும், ஆனால் மனைவிக்கு அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அப்போ மனைவிக்கு நன்றாக இருந்தால் கணவருக்கு சிறப்பு இருக்காது. இப்படி இரண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த 00 எந்த இடத்துல வந்தாலும் அந்த இடம் டவுன் ஆயிரும். அப்போ குடும்பஸ்தானத்தில் இந்த 00 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாக்கும் அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அப்போ இந்த 00 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் அங்கே வந்து டவுன் ஆயிரும். அப்போ நம்ம குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் அது கணவரையும் குறிக்கும். அந்த கணவர் எந்த ஒரு வேலையை செய்தாலும் அங்கே தடையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். அதனால தான் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து பார்த்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களை தேர்வு செய்யணும். இப்போ ஒருத்தர் நம்பரை எடுத்து இந்த நம்பர் நல்லா இருக்குங்களா சார் அப்படின்னு ரொம்ப பேர் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி நம்பர்களை நாம் எடுக்கக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களை எடுக்க வேண்டும். நல்ல நம்பர்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கும் அந்த நம்பர் நமக்கே பாதகமாக மாறும். நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 00. அடுத்ததாக இந்த 00 அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை ஸ்தானத்தில் நம்ம வருது அப்படின்னாக்கும் அங்கே குழந்தைகளுக்கு நம்ம என்னதான் செஞ்சாலுமே அங்கே வந்து டவுனாக தான் இருக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது அங்கே சிறப்பு இருக்காது. அப்போ இந்த 00வை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் செய்துட்டு நம்ம வந்து நல்ல எண்களை நம்ம எடுத்து நம்மளுடைய ஜாதக ரீதியாக எண்களை மாற்றம் செய்து அதை பயன்படுத்தும் போது அது நமக்கு நன்மையை தரும். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக வரக்கூடிய இதெல்லாம் வந்து 2 3 0 4 0 இந்த மாதிரி இது ஃபேன்சி நம்பர் அப்படின்னு எடுக்கிறாங்க. அந்த மாதிரி எடுப்பதை தவிர்த்து விட வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 00 3 0 4 0 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னாக்கும் அங்கே வந்து குழந்தைகளுக்கெல்லாம் சிறப்பு இருக்காது. அப்போ நம்மளுடைய ஜென்ரேஷன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நல்ல வழியை நோக்கி நம்ம வந்து போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ராஜ நிலையிலேயே உங்களுக்கு வந்து நம்பர்கள் ஃபேன்சியாகவும் நம்ம எடுத்து கொடுக்குறோம். அப்போ அந்த மாதிரி ராஜ நிலை சார்ந்து நீங்கள் வந்து நம்பர்களை ஃபேன்சியாக எடுத்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஏதோ பார்த்தோமே நம்மளுக்கு வந்து ஃபேன்சியாக இருக்குது அப்படின்ற உடனே நம்பரை எடுத்து நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், சரிங்களா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளுக்கு நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வேலை செய்யும். அப்போ அந்த எண்களை நாம் சரியாக எடுத்து அதை பார்த்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும்.
இந்த வீடியோ எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.